ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அப்போ தினசரி எழுந்திரிச்சு அந்த சுக்கிரனை பார்த்தா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஃபினான்சியல் ஸ்ட்ராங் ஆவாங்க, அவங்களுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும்.
நேயர்களை நீங்கள் பார்த்துங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐயா, அந்த சனி மூணாம் பார்வையாக கும்பத்தை பார்வை செய்யும்.
ம்.
கும்பத்துக்குள்ளே தான் சதய நட்சத்திரம் இருக்குது.
நான் தான்.
ஐயா நீங்களே சதயமா? இப்போ பாரதிராஜா ஐயா பாருங்க, அவர் டிஷர்ட் போடுவார்.
ம். ஆமாம்.
காரணம் தன்னை இளமையாக காட்டிக்கிறதுக்காக போடுறது.
ஓ, இப்போ நான் வந்து என்ன ஷர்ட்டு போடலான்னு சொல்ல முடியுமா?
என்ன ட்ரெஸ் போட்டால் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லலாம். என்ன ட்ரெஸ்.
சொல்லுங்கய்யா. அது எப்படிம்பாங்க, நான் 7 லோகத்துக்கும் போவேன். எல்லா சாமியை விட்டு உட்காந்துட்டு அங்கே போய் கும்பிட்டு தான் வருவேன். 3 மணிக்கு எல்லா கோயிலுக்கும் போவேன். நட திறக்காததெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமாம், இது உற்று நோக்குதல் பயிற்சின்னு ஒன்று இருக்குது.
ஆ,
வெறும் விளக்கை மட்டும் பார்த்து உற்று நோக்கி கண்ணுக்கு பவர் கொடுக்குறது.
நான் பார்ப்பேன், விளக்கு பார்ப்பேன், விளக்கு கூட நான் பேசுவேன்.
அது உங்கள் கண்ணை பார்த்தாலே தெரியும். அதிகாலையில் அந்த காலத்தில் சுக்கிரனை பார்த்து தான் அந்த காலையில் வழியை கண்டுபிடிப்பாங்க.
வழி கண்டுபிடிப்பாங்க.
அந்த விவசாயத்துக்கு போகிறதெல்லாம் காலையில் அந்த நேரம் தான் பண்ணுவாங்க.
அதான் ஆமாம்.
அது பண்ணுற சுக்கிரனுடைய தரிசனம் பார்ப்பது அவங்க லைஃப்பில் வந்து ஃபினான்ஷியல் நல்லாயிருக்கும்
இல்லை, அது தரிசனம் பார்க்கணும்னா அந்த பிரபஞ்சம் வந்து அதை வந்து
ஐயா. அதாவது சுக்கிரன் வந்து அந்த பிளிங்க் ஆகாது, நட்சத்திரம் பிளிங்க் ஆகும், மின்னிக்கிட்டே இருக்கும்.
ம்
சுக்கிரன் வந்து பிளிங்க் ஆகுது, அது நார்மல் நட்சத்திரத்தோட பெருசாக இருக்கும். அது அந்த சூரியனுடைய நகர்வை வச்சு அது மூமெண்ட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டுக்கு கொஞ்சம் தள்ளி, அதாவது வடகிழக்கு மூலையிலேருந்து கொஞ்சம் தெற்கு நோக்கி இப்போ நகர்ந்து சுக்கிரன் போயிட்டுருக்காரு. சுக்கிரன் அதை நோக்கி போயிட்டுருக்காரு. காலையில் அதிகாலையில் அங்கே அந்த அந்த ஒரு 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனை பார்க்கலாம்.
அதிகாலையில் 4 மணிக்கு இருக்கும் சுக்கிரன்.
4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நம்ம பார்க்கலாம்.
கிழக்க தான் பார்க்கணும்.
ஆமாம், கிழக்கு பகுதியில் இப்போ அதனுடைய நகர்வு இருக்கும். கூகுள் ஸ்கை மேப் அப்படின்னு டவுன்லோட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
சரி சரி
நம்ம மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா, அந்த மொபைல் அப்படி மூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா எந்தெந்த பிளானட்டு எங்கெங்கே இருக்குன்னு லைவாக பார்க்கலாம்.
சரி. ம் ம். இப்போ அதில் வந்து சுக்கிரனை நம்ம பார்க்கணும்.
அது பார்க்கலாம். அதில் சப்தரிஷி மண்டலமே பார்க்கலாம்.
ஓ.
சப்தரிஷி மண்டலமே இருக்குது, யார் இல்லைன்னு சொல்கிறாங்க. கூகுள் மேப்பில் டவுன்லோட் பண்ணி சப்தரிஷி மண்டலம் கொடுக்க சொல்லுங்கள்.
ம்.
கரெக்டாக
லோகம்
ஏழு நட்சத்திரங்கள் ஒரே கூட்டமாக இருக்கும். 7 சப்த ரிஷிகளே நட்சத்திரமாக இருக்கிறார்கள்.
ரிஷிகள். ஓ ஓ கட்டு கட்டு.
சப்தரிஷி மண்டலம்னு பேர்.
இப்போ அதை பார்க்கறதுனால என்ன நன்மைகள் சொன்னீங்க?
அதையும் கூட பார்க்கலாம். சுக்கிரனை பார்க்கறனால, சுக்கிரன் தான் காலபுருஷனுக்கு 2 கூடியவர், சுபத்துவமான கிரகம்.
ம் ம்.
அதிகாலை பொழுது வெள்ளிக்கிழமை யாராவது பணம் கொடுத்து வாங்க மாட்டாங்க.
ஆ, ஆமாம் ஆமாம்.
யாரும் கடன் கொடுக்கவும் மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
நானும் கொடுக்க மாட்டேன்.
சுக்கிரன் வந்து உங்களுக்கு சுபத்துக்கான கிரகம்.
ம்.
முதல் சுபரே சுக்கிரன் தான்.
ஓகே. அப்போது தினசரி எழுந்திரிச்சு அந்த சுக்கிரனை பார்த்தா
ஃபினான்சியல் ஸ்ட்ராங் ஆவாங்க.
ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அவங்களுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும்.
ஓகே.
சராசரி ஒரு 500 ரூபாய்க்கு ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாருன்னா 600 ஆகும், 700 ஆகும், 1000 ஆகும்.
ஆ, 1000 ஆகும், லட்சமாகும், கோடி ஆகும்.
அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தக்கவாறு.
நேயர்களை நீங்கள் பார்த்துங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்றும் காசு கொடுத்து செலவெல்லாம் பண்ண முடியல, இது பார்க்கணும், அவ்வளோதான். இது பாருங்கள் ஐயா. இப்போ வந்து நீங்கள் வந்து சுக்கிரனை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இதே மாதிரி வந்து உடல் நலம் சரியில்லாமல் நிறைய பேர் இருக்காங்க.
சரிங்க.
அவங்க வந்து ரெஸ்ட்லேயே இருக்காங்க, அவங்களால முடியல, நடக்க முடியல, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. இவங்களுக்கு எந்த நட்சத்திரத்தை பார்த்தா தன்னோட உடம்பை சரி பண்ணிக்க முடியும்? அதாவது 90 வயசுக்கு மேலே நான் கேட்கல, ஒரு 50 வயசு 40 வயசுலாம் அப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணலாம்?
ஆமாங்க. நோய்களுக்குன்னே தனியாக கோயில் இருக்குது.
ஓகே, கொஞ்சம் வழக்கமாக சொல்லுங்கள் நம்ம.
இப்போ உதாரணமாக சொன்னீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து சூரியன் வந்து தலைக்கான ஒரு கிரகம்.
ஆமாம், தலை தான் சூரியன்.
சூரியன் தான் தலை. சனி நரம்புக்கான கிரகம், புதனும் நரம்புக்கான கிரகம்.
ம் ம்
இந்த சனி சூரியன் புதன் காம்பினேஷன் இருந்தால் கண்டிப்பாக ஸ்ட்ரோக் வரும். அவங்க பெர்த் சார்ட்டில் கண்டிப்பாக வரும். அப்படி இருந்ததுன்னா ஸ்ட்ரோக் வரும்.
ஓ ஆ
இன்னும் இறுதி காலத்துலேயோ இல்லை அவங்க அந்த தசாபுத்தி வரும்பொழுது அந்த மத்தியம காலத்துலேயோ அவங்களுக்கு எப்போ அந்த தசாபுத்திகள் வருதோ, அந்த காம்பினேஷனுக்கான தசாபுக்தி வருதோ அப்போ அந்த மாதிரி ஸ்ட்ரோக் வரும்.
ம் ம் ஓகே, அது வராமல் இருக்கிறதுக்கு கோயில் சொல்கிறீங்க.
இதுலேருந்து இதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் தானே வருவாங்க.
ம்
இதுக்கான கோயில்னு இருக்குது.
ஆ
எங்கே நம்ம மதுரையிலே இருக்குது. மதுரையில் நம்ம ஒத்தக்கடை இருக்கு இல்லையா, திருவாத ஊர்.
ஆமாம்,
ஊர் பேர் என்னது?
திருவாதவூர்.
திருவாத ஊர்.
ஓ
சாமி பேர் திருமறைநாதர்.
அடடே. ஆ
சனீஸ்வரனுடைய வாதம் போக்கிய ஸ்தலம் அது.
ஓ சூப்பர்.
இது எல்லாருக்கும் மேட்ச் ஆகாது, அதான் விஷயம்.
அதை தான் நான் கேட்டேன். ஏன்னா
இதில் கேது சம்மந்தப்பட்டுருச்சு ஒரு ஜாதகத்தில்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, திருவாதவூர் சொன்னீங்களா, இது எந்த நட்சத்திரக்காரங்க அங்கே போகலாம்?
இது நட்சத்திரத்துக்கு நான் சொல்ல வரல.
கை கால் ஸ்ட்ரோக்கு
ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு இந்த கிரகங்கள் ஒன்றாக இருந்தால் ஸ்ட்ரோக் வரும்.
இப்போ ஸ்ட்ரோக்கு வராமல் இருக்கிறதுக்கும் போகலாம்,
வந்த பின்னலும் போகலாம், சரியாகிறதுக்கும் போகலாம், மெடிசன் வேலை செய்கிறதுக்கும் போகலாம், அந்த மருந்து வேலை செய்வதற்கு.
சரியாக இருக்கும் போகலாம், அந்த கோயிலுக்கு போகலாம். ஆமாம், நம்ம நேயர்கள் அதை பார்த்துக்கிட்டாங்கன்னா ஒரு வேளை நிறைய பேர் அந்த மாதிரி ஸ்ட்ரோக்கில் இருக்காங்கல்ல, அவங்கள சரி பண்ணலாம்ல.
சரிங்க, ஆமாம், சரி பண்ணலாம். இதே காம்பினேஷன் மாறிடுச்சுன்னா வேற கோயில் ஆயிரும்.
ம் ஓ, அதையும் சொல்லுங்கய்யா.
இப்போ கேதுங்கிறது விநாயகர், கேது தான் விநாயகர்.
ஆமாம். ஓ, விநாயகர். ஆமாம். ம்
இதே சனி சூரியன் போய் கேதுவோட நட்சத்திரத்தில் ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்குது.
ம் ம்
அது எங்கே இருக்குன்னா தனுசு மண்டலத்தில் இருக்குது.
ம்
தனுசு கோயம்புத்தூர். அப்போ இவருக்கு மதுரைக்கு போனால் சரியாகாது,
ஓ, அது
மதுரைக்கு போனால் சரியாகாது, இவர் கோயம்புத்தூருக்கு தான் வரணும்.
சரியா. ஓ
சனியும் சூரியனும் சேர்ந்து தனுசுல மூல நட்சத்திரத்தில் இருக்குது.
ம்
அப்போ இவருக்கு நான் கோயில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, காலகாலேஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது.
அது கோயம்புத்தூரில்.
திருக்கடையூர் இருக்கு இல்லையா, அதே மாதிரி கோயம்புத்தூரில் கோவில் பாளையத்தில் காலகாலேஸ்வரர் கோயில்.
ஆமாம்,
அந்த கோயிலுக்கு பின்னாடி வாத பிள்ளையார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. வாத பிள்ளையார் கோயில்னு.
பிள்ளையார் கோயில்.
ஸோ அங்கே வாத பிள்ளையாரை வழிபாடு செஞ்சுட்டு காலகாலேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு போங்க, சரியாகும்.
ம் ஐயா, நமது முன்னோர்கள் வந்து மிகப்பெரிய அறிவாளியாக இருந்திருப்பாங்களோ?
மிகப்பெரிய சயின்டிஸ்ட் நம்ம முன்னோர்கள், சாதாரண அறிவெல்லாம் கிடையாது.
அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த கோயிலுக்கு பேரே அந்த கோயில் பேர் வச்சுருக்காங்க, இந்த இடத்துல இருக்குது.
ஆமாம்
அப்போ வந்து அவங்க எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தால் இதை வைக்க முடியும்ல?
ஆமாம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐயா, அந்த சனி மூணாம் பார்வையாக கும்பத்தை பார்வை செய்யும்.
ம்
கும்பத்துக்குள்ளே தான் சதய நட்சத்திரம் இருக்குது.
நான் தான்.
ஐயா நீங்களே சதயமா? இதுதாங்க என் பிரபஞ்சம், இதுதான் பிரபஞ்சம். நீங்கள் எதை பேசுகிறீங்களோ எதை நினைக்கிறீங்களோ அது உங்ககிட்ட வரும்.
ஆ சரி, கும்பசாதம் சொல்லுங்கள், அதையும் நான் பக்குன்னு இருக்குது எனக்கு சொல்லுங்கள்.
என்ன அப்போ அது இதே அது கும்பத்துக்குள்ளே போயிருச்சுன்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நம்ம திருக்கடையூர் போயிடும், காம்பினேஷன் மாறிடும்.
ஆ ஆ ஆமாம், நான் திருக்கடையூர் போயிட்டு வந்திருக்கேன்.
கும்பமே கும்பம் தானே. அப்போ அது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த திருக்கடையூரில் இருக்கக்கூடிய காலசம்ஹார மூர்த்தி கோயிலாக மாறிடும்.
ஆ, திருக்கடையூர். ஆமாம் ஆமாம், நான் போயிட்டு வந்திருக்கேன்.
லொக்கேஷன் தகுந்த மாதிரி மாறும். போயிட்டு வந்திருக்கீங்க.
நிறையா வீட்டு போயிருக்கேன்.
நான் அடிக்கடி அங்கே அடிக்கடி போவது உண்டு.
ஆமாம்,
அங்கே சுந்தரமூர்த்தி குருக்கள்னு ஐயா இருக்காங்க. அவங்க நல்ல பழக்கம். அவங்க சந்திரமௌலின்னு அங்கே.
திருக்கடையூருங்கும்போது வந்து நம்ம வந்து என்றும் 16 மார்க்கண்டேயன் வந்து அங்கே வந்து சிவன் வந்து காட்சி தந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்களே மார்க்கெட் தானுங்க. இல்லை, இந்த ஏஜில் இளமையாக அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கீங்க இல்லையா?
இல்லை, அது ரொம்ப ஒழுக்கமாக இருக்குங்க.
இப்போ எனக்கு உடல் உழைப்பு கிடையாது, உட்காந்தே இருக்கிறதுனால உடம்பு ஃபேட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ அந்த ஏங்க என்னைய போய் சொல்கிறீங்க?
பாட்டில் நீங்கள் அழகாக ஹீரோ மாதிரி தானே இருக்கீங்க. அதெல்லாம்
அப்போ அந்த காம்பினேஷனுக்கு அந்த கோயில் வருதுங்கய்யா. இதே இது
ஐயா இது வந்து எல்லாருக்கும் இது ஒரு காம்பினேஷன் சொல்ல முடியுமா ஐயா?
எல்லாருக்கும் சொல்லலாம்.
சொல்லுங்க நம்ம ஆடியன்ஸுக்கு, நம்ம நேயர்களுக்கு வந்து.
இப்போ இதே திருவாதிரை போகுதுன்னு வைங்களேன், திருவாதிரைக்கு போச்சுன்னா சிதம்பரம் நடராஜர் தவிர எங்கேயும் உங்களுக்கு வழி கிடையாது.
ஆ, ஓ,
இதே திருவாதிரையில் இருந்துச்சுன்னா சனி சூரியன் போய் திருவாதிரையில் இருந்துருச்சுன்னா இவங்க எங்கே போகணும்? சிதம்பரம் நடராஜர் தான் பார்க்கணும். ஏன்னா சூரியன் தலை, சனி காலு, சனி காலு. காலத்துக்கு தலையில் வச்சவர் யார்?
சிவன் நடராஜர்.
நடராஜர். நீங்களே காலுக்கு மேலே தலைக்கு மேலே காலை தூக்குறீங்களா?
ஆமாம்.
உங்கள் ஜாதகத்தில் சனி சூரியனுடைய டிகிரியோட சனியோட டிகிரி அதிகமாக இருக்கும்.
ஓ
இல்லாமல் நீங்கள் லெக் மூமெண்ட்டு காலத்துக்கு பண்ண முடியாது, கிக் பண்ண முடியாது.
ஓ,
சூரியனுடைய டிகிரி குறைந்து சனியுடைய டிகிரி அதிகமாக இருக்கிறனால உங்கள் ஜாதகத்தில் அப்படி தான் இருக்கும். நீங்கள் கரெக்டான டேட்டா பர்த் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிடலாம். அப்போ சூரியன் குறைந்த டிகிரி, சூரியன் தான் தலை, அது குறைஞ்ச டிகிரி, சனி அதிக டிகிரி. அப்போ லெக் மூமெண்ட்டு உங்களுக்கு தலைக்கு மேலே காலை தூக்கிடுவீங்க.
ஆமாம், தலைக்கு மேலே தூக்கி நிறுத்துவேன் நான்.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த காம்பினேஷன் இருக்கும், இல்லாமல் இந்த பேரும் வராது, நீங்கள் இந்த கலையும் செய்ய முடியாது. இன்னொன்று, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ராகு சனி செவ்வாய் ராகு காம்பினேஷன் இல்லாமல் சிலம்பம் சுற்றி கலை வராது உங்களுக்கு. சரி, நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஒரு கலையை, சிலம்பத்திலேயே ஒரு உன்னதமான கலை, ரொம்ப ஹையஸ்ட் கலை, படைவீச்சுன்னு ஒன்று சொல்லுவாங்க, படை விரட்டுதல்னு சொல்லுவாங்க.
படை விரட்டுதல், படை வீழ்ச்சி, களம் விரட்டுதல். ஆமாம்
அதுலேயே இன்னொரு அற்புதமான ஒரு கலை, அரிய கலை, எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே நம்ம பேசும்போது நீங்கள் சொன்னீங்க, நான் கேட்டேன் ஐயா, நீங்கள் சொன்னீங்க நாகம் 16ன்னு ஒரு கலை, நாகம் 16.
ஆமாம், அது எங்களுக்கு தெரியும், அந்த விளையாட்டு தெரியும். நாகம், குறவஞ்சி, பள்ளிப்பத்து.
இதில் பாம்பு எப்படிலாம் ஃபைட் பண்ணுங்கிறது தானேங்க நாகம் 16.
கரெக்ட், உண்மைதான். அந்த ஸ்டைலே அப்படி தான் இருக்கும்.
ஸோ அந்த ஸ்டைலு. அப்போ இந்த நாகம் 16 கலையை தெரிஞ்சவங்க எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒருத்தர். திருச்செங்கோடில் டிஏ அங்கப்பா மாஸ்டர்னு இருந்தாங்க.
ஓ,
என்னுடைய குழந்தைகளுக்கு அவங்க தான் சிலம்ப வாத்தியார், ஒரு குருநாதர்.
சொல்லுங்க வாத்தியார்.
அவர் தலை சிறந்தவர், ரஷ்யா போய் விருது வாங்கினவர். அதே மாதிரி நீங்களும் ஐயாவை ரஷ்யாவில் விருது வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
நானும் ரஷ்யா வாங்கிட்டு இருக்கேன்.
அப்போ இந்த நாகம் 16 கலை கற்றுக்கிறணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் யாராவது அஸ்வினி மகம் மூலம் யாராவது இருக்கணும். அப்படி இல்லைன்னா லக்னத்தோட கேது தொடர்பு இருக்கும். இல்லைன்னா இந்த நாகம் 16 கலை வராது.
ஓ,
உங்கள் ஜாதகத்தில் சனி செவ்வாயும் இந்த ராகு கேது தொடர்பும் இல்லாமல், ஏன்னா ராகுங்கிறது பெரம்புங்க ஐயா, ராகுதே மூங்கில். உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு தொடர்பு இருக்கும், 3 தான் கை.
பிரம்ப கையில் வச்சு சுற்றுறீங்க, ரொட்டேட் பண்ணுறீங்க.
ஆமாம், தினசரி சுற்றுறேன், பார்க்குறதில்ல, டெய்லி ஒரு வாட்டியாவது சுற்றாமல் இருக்க மாட்டேன்.
அப்போ அந்த அது கலை உங்கள் உடலோடு ஒட்டி வர்றதுக்கு காரணம் வந்து இந்த காம்பினேஷன் இல்லாமல் வராது. அப்போ ஒவ்வொரு பிளானட் அமைப்பில் தான் நம்ம தொழில் அமைகிறது.
சரி, அப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு 73 வயசு, எனக்கு இதே கும்பம் சதயம் இருக்கேன். இப்போ நான் இளமையாக இருக்கேன். அதே கும்பம் சதயத்தில் எல்லோரும் இளமையாக இருக்காங்களா?
எல்லாரும் இருக்க மாட்டாங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்க கிரக அமைவு எப்படி இருக்கும்?
ஓ, அது அப்படி கிரகம் போயிடும்.
கிரக அமைவு இல்லாமல் நீங்கள் யூத்தாக இருக்க முடியாது, இளைஞராக இருக்க முடியாது.
ஓ,
இப்போ பாரதிராஜா ஐயா பாருங்கள், அவர் டிஷர்ட் போடுவார்.
ம், ஆமாம்
காரணம் தன்னை இளமையாக காட்டிக்கிறதுக்காக போடுறது.
ஆமாம்.
எனக்கு புதன் நீசம், புதன் தான் டிஷர்ட்டு, அதனால் நான் டிஷர்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, இப்போ நான் வந்து என்ன ஷர்ட்டு போடலான்னு சொல்ல முடியுமா?
என்ன ட்ரெஸ் போட்டால் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லலாம், என்ன ட்ரெஸ் போட்டு அது உங்கள் ஜாதகம் பார்த்து காம்பினேஷன் வச்சு சொல்கிறதுங்க.
சொல்லுங்கய்யா. சரி சரி.
என்ன கலர் ட்ரெஸ் போடுங்கன்னு. ஒருத்தருக்கு ஓட்ட ஓட்டையாக சட்டை போட சொன்னேன், வேலையே கிடைக்கல, வேலையே கிடைக்கல.
ஆ ஆ ஆ
அப்போ என்னென்னு சொன்னேன், அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா வரிசையாக கிரக மாளிகை யோகம்னு அதுக்கு பேர்.
ஆ.
கிரக மாளிகை, வரிசையாக கிரகம் இருக்கும்.
ஐயா, இதை நம்ம அப்புறம் பேசலாம். இதை ஓட்ட ஓட்ட சட்டை போட கண்டிப்பாக நம்ம இதை பேசணும். அதை முடிச்சுக்குவோம். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ எல்லா பெரியவங்களும் டூரிஸ்ட் பஸ்ஸு பிடிச்சி எல்லா கோயிலுக்கும் போவாங்க.
ஆமாம்,
நான் போயிருக்கேன். அது வந்து நான் சொல்கிறது ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பஸ்ஸு ஏறிட்டு எல்லாம் ஒரு குடும்பமாக போவோம். ஊருக்காரவங்களாம் ஒன்றா சேர்ந்துட்டு எல்லா கோயிலுக்கும் போவோம். திருச்செந்தூர் போவோம், அங்கே கன்னியாகுமரி போவோம், எல்லா ராமேஸ்வரம் எல்லா ஊருக்கும் போயிட்டு வருவோம். ஒரு வேளை பெரியவங்க அதுக்காக தான் டூருன்னே ஒன்று வச்சு இந்த மாதிரி போனாங்களா, இல்லை என்ன காரணம் அது?
அதாவதுங்கய்யா சந்திரன் தான் மாற்றம், சந்திரன் தான் மனசு, சனிங்கிறது இருக்கும், சனிங்கிறது கஷ்டம். ஒரு ஆள் ஓவராக கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா, கூருக்கு போயிட்டு வாங்கன்னுவேன்.
ஓ,
இல்லது ஒரு 500 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு வாங்க, எல்லாமே சேஞ்சஸ் ஆகும்.
ம் ம்,
புதுமையான இடம், புதுமையான சூழல். இப்போ நார்த் இந்தியா பூரா ராமேஸ்வரம் வர்றான், நாம் இங்கேருந்து காசி போகிறோம், ரிஷிகேஷ் போகிறோம், பத்ரிநாத் போகிறோம்.
ஆமாம், கரெக்டு, உண்மைதான். ஆமாம்.
ஒரு இடத்தை மாற்றம் செய்யும் பொழுது, இப்போ வீட்டில் என்ன சண்டை ஓட்டே இருக்காங்கன்னு வைங்களேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு என்ன சொல்கிறாங்க, ஏ போப்பாருங்கிட்டா 2 நாள் வெளியே போயிட்டு வா, வீட்டுக்குள்ளேருந்து புண்ணா போட்டு சண்டை போட்டு கிடக்காத போ சொல்லுதமா இல்லையா நம்ம, இல்லை போயிட்டு வாழேன்னுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஏழை வீட்டுக்குள்ளே கிடக்க அந்த பிள்ளைகிட்ட சண்டை போடுற 2 நாள் என்கிட்ட வெளியில் போயிட்டு வாழ எல்லாம் சரியாக போகும்ல சொல்லுதாங்களா இல்லையா?
கரெக்டு.
அப்போ நம்ம இடம் மாறி வெளியே ட்ராவல் பண்ணும் பொழுது நம்மளுடைய மனசு எல்லாமே மாறிடும்.
ஆ, இந்த வெளியே போய் ட்ராவல் பண்ண மனசு மாறுது.
ஆமாம்,
ஆனால் அதே சமயம் கோயில்களுக்கு போனால் புண்ணியமும் சேருமா?
புண்ணியம் சார். இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, அந்த கோயிலுக்கு அந்த சும்மா சொன்னால் போக மாட்டாங்க.
ஆ,
2 கோயிலுக்கு போயிட்டு வா போவாங்களா இல்லையா?
இல்லை, ஆனால் கோயிலுக்கு எப்படி போகிறாங்களே, ஒவ்வொரு கோயிலும் எந்திரங்கள் வச்சுருக்காங்க. அந்த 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 பீடத்துக்கிட்ட எந்திரம் எல்லாமே வச்சுருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்,
மிக அற்புதமான வார்த்தைகள் எழுதி வச்சுருக்காங்க. அது உள்ளே போயிட்டு வர்றவங்களுக்கு எவ்வளோ எஃபெக்ட் இருக்குங்கிறது, ஏன்னா அங்கே உள்ளே போய் அவங்க மனசை பொறுத்து. ஏன்னா அவங்க வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ கெடுதல் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அவன் கெட்டுட்டு போனோம் இவன் கெட்டு போனோம்னு நினைக்காம நம்மளை பற்றியோ இல்லை உலகமோ நல்லா இருக்கட்டுங்கும்போது அந்த மந்திரங்கள் அப்படியே பலிக்கும்னு சொல்கிறாங்க. நான் மேக்ஸிமம் இந்தியாவில் உள்ள எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். எல்லா கோயிலுக்கும் ஏதோ அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சி எப்படின்னு தெரில, நடந்தேலாம் போயிருக்கேன். இங்கேருந்து திருச்செந்தூருக்கெல்லாம் நடந்து போயிருக்கேன் நான். ஏன்னா அது எனக்கு ஒரு அப்படி ஒரு இது இருக்கும். அது மாதிரி அந்த இதை கொஞ்சம் தெளிவாக நம்ம சொல்லாமா? கோயிலுக்கு எல்லாரும் போனால் இந்த மாதிரி டூர் மாதிரி ஃபேமிலியோடு இல்லாமல் எல்லாம் பக்கத்தில் அக்கத்தில் கூப்பிட்டு போனால் நல்லது தானா?
100%ங்கய்யா. அது ஒரே இடத்துல இல்லாமல் இடம் மாதிரி போகிறாங்க இல்லையா? இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் கும்பம் சதயன்ட்டீங்க, சதய நட்சத்திரம்னு சொல்லிட்டீங்க. இப்போ டிரான்சிட்டில் ராகு அங்கே தான் இருக்குது. இப்போ டிரான்சிட்டில் ராகு அங்கே உங்களுக்கு இருக்குது. உங்கள் உடல் புத்துணர்ச்சி அடைவதற்கும் உங்களுடைய மனசு ஆரோக்கியம் எல்லாமே மாறுவதற்கும் உங்களுடைய பிரச்சனைகள் சரியாவதற்கும் ஒரு கோயில் இருக்குது.
ஓ.
நம்ம தெற்க தான், தென்காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த ராஜ கோபுரம் இருக்குல்ல, அந்த இடத்துல நில்லுங்க, காற்று அவ்வளோ அற்புதமான காற்று வரும்.
ம். ஆ. அங்கேயே போயிருக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்
உலகத்தில் எந்த கோயிலையும் வராத காற்று தென்காசி விஸ்வநாதர் கோயிலில்.
ஆமாம். நான் ஃபைட் எடுத்திருக்கேன்.
ஏன்னா கும்பம் காற்று ராசி, கும்பம் காற்று ராசி, கும்பம் காற்று ராசி, கும்பம் காற்று ராசி.
ஓ. ஆ
அதுக்கு நேர ஆப்போசிட்டு சிம்ம ராசி, அதுக்கு நேர ஆப்போசிட்டு சிம்ம ராசி.
ஆ.
ஒரு ராசிக்கு எதிர் ராசி நம்மளுடைய சிந்தனையை தூண்டும். அப்போ சூரியன் தான் கோபுரம், சூரியன் தான் கோபுரம், சூரியன் தான் கோயில். அது காற்று ராசியில் இருக்கிறனால, இப்போ டிரான்சிட்டில் ராகு அங்கே உள்ளே போகிறதுனால அந்த ராஜ கோபுரத்தில் கீழே நின்று சும்மா சாயந்தர பொழுது ஒரு 5 மணி 4 மணி இல்லை காலை பொழுது நின்று அந்த காற்றை சுவாசிக்கும் பொழுது நமக்கு உடம்பு புத்துணர்ச்சி ஏற்படுது, மனசு டியூன் பண்ணப்படுது.
ம் ம் ம். சரியா. இப்போ நீங்கள் இப்போ அங்கே போக முடியலையா?
சரி,
இப்போ நான் நினைக்கிறேன் போகணும்னு நினைக்கிறேன், முடியல. இப்போ லண்டனில் இருக்கார். மனத்திரையில் அந்த கோயிலை கொண்டு வந்து போனால் அந்த சக்ஸஸ் ஆகுமா?
100% ஆகும். அதை தானே வேதாத்திரி மகரிஷி மனவளக்கலை.
அதுதான் நான் அதைத்தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா. இது நம்ம நேயர்களுக்கு இது சொல்லணும். ஏன்னா ஐயோ நம்ம திருச்செந்தூர் அங்கேருந்து போக முடியலையே, பழனி ஏற முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சிலை பழனி முருகரையும் போகரையும் திருச்செந்தூர் முருகரையும் அப்படி நினச்சி நம்ம அங்கேயே போய் நின்னாக்க, இப்போ என்ன நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் முந்தா நாள் திருச்சிக்கு வந்தீங்க, இது திருச்செந்தூர் வந்தீங்களாம்பாங்க. நான் இங்கே தான் இருப்பேன் வந்து. அது வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்க. அது நிறைய பேர் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் கரை கண்டவர்கள், நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் இதில் பார்க்குற மில்லியன் கணக்கில் பார்க்குற அத்தனை நேயர்களுக்கும் இது வந்து போய் சேரணும். இப்போ ஒரு ஐயா சொல்கிறது என்னென்னா, நீங்கள் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறத விட போக முடியலன்னா மனப்பூர்வமாக நீங்கள் அந்த சன்னதியில் போய் நின்னீங்கன்னா அந்த சக்தி கிடைக்கும். அதானே நீங்கள் சொல்கிறீங்க?
அதாங்க உண்மை.
ஓகே,
இது வந்து ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணுதல்னு ஒரு பயிற்சி, தியான பயிற்சி, வேதாத்திரி மகரிஷியுடைய பயிற்சி அது.
கண்டிப்பாக நான் டெய்லி பண்ணுறேன்யா. நான் டெய்லி பண்ணுறேன். என்னை நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சொல்லும்போது அது எப்படிம்பாங்க, நான் 7 லோகத்துக்கும் போவேன்.
சரிங்க.
எல்லா சாமியை போட்டு உட்காந்துட்டு அங்கே போய் கும்பிட்டு தான் வருவேன். 3 மணிக்கு எல்லா கோயிலுக்கும் போவேன். நட திறக்காததெல்லாம் எனக்கு தெரியும். நட திறக்கலாம் வெளியே உட்காந்துட்டு இருப்பேன்.
இப்போ மகரிஷி இருக்காங்க இல்லையா, வேதாத்திரி மகரிஷி, அவங்களுடைய பயிற்சியில் எப்படின்னா சக்திகளம், சிவகளம், பிரம்மலோகம், இது எத்தனை இடத்துக்கு போகிற மாதிரியான பயிற்சி அது.
ஆமாய்யா. ம்.
ஆழ்நிலை தியானம்னு அதுக்கு பேர்.
அதான் சூரியகலை போகணும், சந்திரலோகம் போகணும், நட்சத்திரக்கலை போகணும், அப்புறம் வந்து நான் எல்லா இதுக்கும் நம்ம போக முடியும்.
அதில் வரும். ஸோ அந்த எல்லாம் வரும். நவக்கிரக மய தவம் வரும். அதே மாதிரி இது உட்கார்ந்த நிலையில் செய்கிறது இருக்குது. படுத்துக்கிட்டு ஃப்ளாட்டாக படுத்துக்கிட்டு அன்னன்னைக்கு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி என்ன நம்ம பண்ணணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி படுத்துக்கிட்டே நம்ம மெடிடேஷன் பண்ணி ப்ரோக்ராமிங் பண்ணிவிட்டு அன்னைக்கு போகும் பொழுது இதில் 1% கூட மாறாது.
ம். ஐயா இது நல்ல, ஐயா நீங்கள் சொல்கிறது நல்ல விஷயம் ஐயா.
இது உடனே கிடைக்காது.
உண்மையாகவே ரொம்ப அற்புதமான விஷயமா நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் வந்து படுத்துக்கிட்டு என்ன பண்ணால் என்ன நடக்கும் தெளிவாக சொல்லுங்க.
இப்போ உதாரணமாக இன்றைக்கி நான் காலையில் இப்போ நான் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வரேன்னு வைங்களேன்.
சரி. ஆ.
உதாரணமாக இன்றைக்கி நான் ப்ரோக்ராம் பண்ணணும்.
ம்
நான் காலையில் ஸ்நானம் பண்ணிவிட்டு தவநிலைக்கு, படுத்த நிலையில் தவநிலைக்கு போய், அதாவது ஆழ்நிலை தியானம்னு பேர், உடல் தளர்த்துதல்னு அதுக்கு பேர்.
ம் ம் ஆமாம், அது அது ஆமாம், அதுதான். ஆமாம் ஆமாம், அதான். அதை நாங்கள்லாம் 8 மணி நேரம் ஃபைட் பண்ணோன்னா டயர்டானா நான் பண்ணுவேன் அதை.
அது மாதிரி சரி, அது உடல் தளர்த்துதல்னு அதுக்கு பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அந்த கண்டிஷனில் உடல் தளர்த்தி ஒவ்வொரு பகுதியாக உடம்ப சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வர்றோம்.
ரிலாக்ஸ் பண்ணணும். ஆமாம், உள்ளங்காதுலேருந்து உச்சந்தலை வரைக்கும் பண்ணணும். ஆமாம் ஆமாம்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம்.
ம் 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 ம்
பண்ணிவிட்டு நம்மளுடைய எண்ண அலை, நான் வீட்டிலேருந்து கிளம்புறேன், காரில் ஏறுறேன், காரில் ஏறி நேராக சென்னை வர்றேன்.
ம் ம் டி நகரில் வரேன்.
இப்போ உதாரணமாக டி நகரில் இருக்கேன், நேராக அங்கேருந்து கிளம்பி நேராக அண்ணா நகர் வர்றேன், அம்பத்தூர் வர்றேன், எந்த டிராஃபிக் இல்லை, ஃப்ரீயாக வர்றேன், வந்துக்கிட்டே இருக்கேன்.
ம் ம் ம்
வர்றேன், நக்கீரன் ஆஃபீஸ் முன்னாடி வர்றேன், அம்பத்தூர் வர்றேன், வந்து கேட்டில் செக்யூரிட்டிகிட்ட பேசுகிறேன்.
ம் ம் ம்
அவர் உள்ளே போங்கங்கிறாரு. உள்ளே வந்தோடனே உள்ள ப்ரோக்ராமிங் மேனேஜர் அவரை பார்க்குறேன்.
ம்
பார்த்தோன்னே ஐயா வர்றாங்க, இன்றைக்கி இன்டர்வியூ நடக்க போகுது, இதில் எந்த இடையூறு இல்லாமல் ஐயா கேட்குற கேள்விக்கு நான் கரெக்டான ஆன்சர் கொடுக்குறேன்.
ம் கரெக்டான ஆன்சரை சொல்லணும்.
ஆன்சர் கொடுக்குறேன்.
ம்.
சம்பவத்தை அப்படியே என்ன அலைகளில் கொண்டு வரணும்.
என்ன நல்லது நடக்கணுமோ
எந்த இடத்துல ஐயா உட்காருவாங்க, நான் எந்த இடத்துல உட்கார போகிறேன், ஐயா என்ன கேட்க போகிறாங்க, என்ன இது இல்லை இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணலைங்கய்யா.
அதான் நீங்கள் மாற்றி உட்காந்துக்கிட்டீங்களோ? உட்காரும்போது அங்கே உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க, அதான் சொன்னீங்க.
ஸோ இந்த மாதிரி ப்ரோக்ராமிங் பண்ணி அதுக்கப்புறம் இங்கேருந்து வெளியேறி, அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்ச் சாப்பிடுதல், அதுக்கப்புறம் வேறு எங்கே போகிறோம், இதை ஆல்ரெடி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பயிற்சி பண்ண பண்ண எடுத்தோன்னே கிடைக்காது.
சரி சரி. ஆ ஆ ஓகே. எனக்கு கிடைக்கும்யா. நான் பண்ணுறேன், நிறைய பண்ணுறேன் இது சம்மந்தமாக.
நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸு புதுசாக பண்ணுறவங்களுக்கு இது கிடைக்காது.
ஆமாம், எல்லாருக்கும் கிடைக்கும்யா. என்னென்னா கிடைக்காதனாலே அவங்க என்ன பண்ணுறாங்க, மனசு உடஞ்சி போயிடுறாங்க.
ஸோ இது இதில்
நமக்கு வராது போல் இருக்கு. கிடைக்கும். நான்லாம் என்ன தெரியுமா சொல்லுவேன், உங்களால் முடியும். எனக்கு கூட பத்மாசனம் உட்கார சொல்லுவேன், நிறைய பேர் முடியாது. நல்லா உட்காருறீங்க, இதுதாங்க பத்மாசனம், உட்காருங்க, இன்னும் 2 நாளில் சரியாகும்பேன். அது மாதிரி இந்த யோகாசனமும் நீங்கள் சொல்கிற இந்த சாந்தி ஆசனம் இது மாதிரி எல்லாரும் பண்ண முடியும், முடியாத எதுவுமே கிடையாது.
100% முடியும்.
ஆமாம்.
இது பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இடையில செல்ஃபோனோ யாரோ கதவை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
ம் ம் நம்ம தான் 3 மணிக்கு, நான் தான் 3 மணிக்கு பண்ணுறவ, யார் இருக்க வர 3 மணிக்கு பண்ணுறாங்க.
அந்த நேரம் யாரும் பண்ணக்கூடாது. பண்ணிட்டாங்கன்னா இது எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும், எல்லாமே எதிர்மறையாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஓ ஓ கரெக்ட். ஓ, எதிர்மறை.
ஆமாம், இது உற்று நோக்குதல் பயிற்சின்னு ஒன்று இருக்குது. வெறும் விளக்கை மட்டும் பார்த்து உற்று நோக்கி கண்ணுக்கு பவர் கொடுக்கறது.
ஆ, நான் பார்ப்பேன், விளக்கு பார்ப்பேன், விளக்கு கூட நான் பேசுவேன்.
அது உங்கள் கண்ணை பார்த்தாலே தெரியும்.
விளக்கு கூட நான் பேசுவேன். நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. ஒரு வாட்டி எங்கள் வீட்டில் வரும்போது ஒரு பத்திரிகையாளர் அதே எப்படி பேசுவீங்க நாங்கள். நான் இப்போ இதுதான் நினைக்கிறேன், அது ஆமான்னா மேலே போகும், இல்லைன்னா தலை ஆட்டம் அப்படின்னேன். நான் அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நான் நினச்சேன், நேரே மேலே ஏறிச்சு தீபம். அப்போ அவங்க வந்து நான் சொன்னால் நானும் பண்ணலாமா, உட்காந்து பண்ணுங்க, அவங்க பண்ணாலும் வந்துச்சு.
இது ஜோதிடத்தில் இது ஒரு பாட்டுங்க ஐயா, இது ஒரு பிரசன்னம்.
ஆமாம், இது வந்து எங்களுக்கு வர்ம கலையில் இது ஒரு முக்கியமான பாட்டு எங்களுக்கு.
அது விளக்கு பிரசனம்னு ஒன்று இருக்குது. விளக்கு பிரசனம்னு இதில் ஒன்று இருக்குது. ஜோதிடத்தில் இப்படி ஒரு கலை இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நம்ம கண்ணை பயிற்சி பண்ணணும், உற்று நோக்குதல் பயிற்சி.